Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Punjab National Bank வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட்டுங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி பன்னெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இது நூத்தி ஒண்ணுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப புக் வேல்யூ பேஸ் பண்ணியே இதோட பொட்டன்ஷியல் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம நார்மலா புக் வேல்யூ இன்ட்டு அஞ்சு போடுவோம். இப்ப இவங்க புக் வேல்யூ தொண்ணூத்தி ரெண்டு இருக்கு. அப்ப நூத்தி அறுபது சாரி நானூத்தி அறுபதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு. புக் வேல்யூக்கு ஃபைவ் டைம்ஸ் நம்ம ஏத்தணும் அப்படின்னு சொன்னா கூட நானூத்தி அறுபதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பதினாறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. எட்டு பேர் பை சொல்லியிருக்காங்க, நாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இவங்களோட ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்ப்போம். இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நமக்கு புரிய வருது. ஆனுவல் ரிசல்ட்ல நம்ம வந்து மார்ச் மாசத்துக்கான ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரெஃபரன்ஸ் பண்றோம். அந்த வரிசையில பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் நூத்தி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ பார்த்தோம்னா இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிவ் ப்ராஃபிட் மார்ஜின் இருபது புள்ளி நாற்பத்தி ஏழாவும், எபிட் வந்து இருபத்தி ஒன்னு புள்ளி இருபத்தி ஒன்னாவும், நெட் ப்ராஃபிட் வந்து ஏழு புள்ளி ஆறாவும் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எபிட் இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் ஏழு புள்ளி அறுபத்தி மூணுன்னு கொஞ்சம் கம்மியா இருக்கு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது. ஆனாலும் இது ப்ரீவியஸ் இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்கிறது, மார்ஜின் நல்லா லீடு எடுத்திருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துட்டு எடுத்துக்க முடியுது. இப்ப இந்த சூழல்ல இவங்களுடைய என்பிஏ, கிராஸ் என்பிஏ வந்து பார்த்தோம்னா ஃபைவ் பாயிண்ட் செவன்டி த்ரீ இருக்கு. இது லெஸ் தென் த்ரீ இருக்கிறது தான் அட்வான்டேஜ். அதே சமயத்துல ப்ரீவியஸ் இயர்ஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது நமக்கு புரிதல். என்ஐஎம் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு இருக்கு. எல்லா நேஷனலிஸ்ட் பேங்க்கும் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு அதுல இருந்து மூணு வரைக்குமான ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. இவங்களும் தவிர்க்க முடியாது.
இப்படி இருக்கும்போது இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் எட்டு புள்ளி மூணுன்னு வந்திருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் அஞ்சு ரூபா கூட, அஞ்சு ரூபா கூட. இப்ப கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி revenue mix, core financial activity, அதாவது கோர் ரெவென்யூ கோர் ப்ராஃபிட் எங்க இருந்து வருதுங்கிறத பார்க்கணும். இப்ப இவங்களுடைய ரீட்டைல் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து ரீட்டைல் கான்ட்ரிபியூஷன் ப்ராஃபிட்டுக்கு இருக்கு. அதே சமயத்துல ட்ரெஷரியோட கான்ட்ரிபியூஷன் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இருக்கு. ஸோ இப்போ ட்ரெஷரி கான்ட்ரிபியூஷன் தான் டாமினன்ட் பண்ணுது. ஆனா கோரா பேங்கிங் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி வரும்போது ரீட்டைல் பேங்கிங் கோர் பேங்கிங்கோட கான்ட்ரிபியூஷன் தான் டாமினேட் பண்ணணும். இது ஃபியூச்சர்ல வரும்னு நம்ம நம்புவோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் ஓட பொசிஷன் இது வந்து நம்ம எஸ்டிமேஷன் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி எட்டு இருந்திருக்கிறாங்க ஆனுவல் ரிப்போர்ட்ல. இப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா எக்ஸ்பெக்டட் டு க்ரோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா எழுபத்தி நாலு பர்சன்ட் வந்து க்ரோத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு இபிஎஸ்ல. அப்படி எழுபத்தி நாலு பர்சன்ட் வந்து க்ரோத் இருக்கு அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதிமூணாவும் ஹை எஸ்டிமேஷன் பதினாலு புள்ளி ஏழாவும் இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மார்ச் மாசத்துக்கு பிறகு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி தான் இவங்க சப்சிக்வெண்டா மேலே ஏத்துறதோ கீழே இறக்குறதோ மூவ்மெண்ட் இருக்குங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ப்ரொஜெக்ஷன்ஸையும் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதிமூணாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினாலாவும் இருக்கு. ஹை எஸ்டிமேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பதினாலு ஃபோர்டீனாவும் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது பதினேழா இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபாங்கிற ரேஞ்சில் தான் டிஃப்ரென்சஸ் இருக்கு. அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தான் இவன் ஏறுவானோ அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூட கொடுத்தாங்கன்னா அதிரி புதிரியா ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல கரண்டா இப்ப இதோடைய இபிஎஸ் லெவல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அக்சஸ் பண்ணணும். குவார்டர்லி ரிசல்ட்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூத்தி முப்பத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் செவன் எழுபது பைசா இன்க்ரீஸ் ஆகி நாலு நாலு ரூபா முப்பது பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இருந்து அஞ்சு குவார்டரா கூட எடுத்துக்கலாம். அஞ்சு குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஏன் இந்த இடத்துல இருந்து எடுக்கிறேன், முன்னாடி இருந்து எடுத்தோம்னா அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட நம்ம வந்து தாராளமா சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்ல இருந்தே இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து பதினோரு குவார்டரா இருக்கு. ஆனா நடுவுல மாத்திரம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு கொஞ்சம் ஒரு ஐம்பது பைசா கம்மியா எடுத்திருக்கிறான் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதுக்கப்புறம் ஃபுல்லா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு. அது தொய்வே இல்லாம ரெண்டாய் எப்ப ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல இருந்து தொய்வே இல்லாம ஒரு ரூபாயோ ஒன்னா ரூபாயோ ஏறிக்கிட்டே இருக்கிறான். கடைசியா இப்ப வந்து அவன் என்ன பண்ணிருக்கிறான், ரெண்டு ரூபாய் ஏறி இருக்கிறான். ஏன் இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா இதுக்கு முன்னாடி இல்லாம வந்து ஒரு ரூபா ஒரு ரூபா ஐம்பது பைசாங்கிற அந்த இதுக்குள்ளேயே தான் ரேஞ்சுக்குள்ளேயே இருந்துட்டு இப்ப மூணு நாலுன்னு போகும்போது அது நமக்கு ஹியூஜ் கேப்பை கொண்டு வருது. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு எது வெளியில போக போகுது, ரெண்டு புள்ளி ரெண்டு வெளியில போக போகுது. அப்ப இவன் ரெண்டு புள்ளி ரெண்டு மினிமம் எடுத்தா தான் இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் ஓட பொசிஷனை வந்து அதாவது ரேஞ்சை வந்து அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியும். இபிஎஸ் ஓட டிடிஎம் ரேஞ்சை வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். அதுக்கு மேல கூட எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது எகைன் திருப்பி சப்சிக்வெண்டாவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குன்னு நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இது மேலே எடுக்கும்போது ஸ்டாக் பிரைஸ் வந்து பூஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா கூட இப்போதைக்கு, ஏன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா கூட ஒரு குவார்டர் வெயிட் பண்ணுவாங்க, ரெண்டாவது குவார்டர் கூட அடிச்சு விடுவாங்க. கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க அடிச்சு விடுவாங்க. சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு எப்படி வரப்போகுதுங்கிறத பார்த்துக்குவோம். ஆனா ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இவங்க வந்து பதிமூணு பதினாலு பதிமூணுல இருந்து பதினாலு வரைக்கும் எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கே இன்னும் ரெண்டு வந்து மீட் அவுட் பண்ணும். அதை பிரேக் பண்ணி ஸ்டாக்னேட் ஆகுதா, அந்த இடத்தோட கரெக்ஷன் வருதாங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது வருஷத்துக்கு ஒரு ரூபா கூட வேற போகுது, அதனால அதுக்கும் சேர்த்து இன்க்ரீஸ் ஆக போறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்ப நார்மலா நான் எதிர்பார்க்கிறது டிசம்பர் குவார்டருக்கு நல்லா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்த உடனே மார்ச்சோட இதுல வந்து நமக்கு எக்ஸ்பைரி ஆனுவல் எக்ஸ்பைரியில வந்து நல்லா திருப்பி இறக்கி விட்டுட்டு ஜூன் மாசம் குவார்டர் வர ரிசல்ட்டை ஒட்டி இவன் திருப்பி மேலே ஏத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மூவ்மெண்ட் எப்படி வேணாலும் போகலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி தொண்ணூத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்க நம்ம வந்து பார்க்க வேண்டியது வந்து ஃபேர் பிரைஸ் நூத்தி எண்பது, அப்டேட்டட் புக் பிரைஸ் வந்து நூத்தி பத்து. அது வந்து ஸ்கிரீனர் டாட் இன்ல நம்ம பார்த்தது நூத்தி பத்து அப்டேட்டட் புக் புக் பிரைஸ். அப்ப இந்த அப்டேட்டட் புக் பிரைஸுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பதுக்கான ஸ்கோப் இருக்கு.
இப்ப நம்மளுடைய நார்மல் மார்க்கெட் பிஹேவியரை பேஸ் பண்ணி போடக்கூடிய இந்த இது பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மினிமமா ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி அறுபதுக்கான ரேஞ்ச் இருக்கு. எப்ப இவன் வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டா உடைக்கும் போது, இப்ப இருக்கக்கூடிய நிலையில நூத்தி நாற்பத்தி ரெண்டையே உடைச்சு மேலே அப் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனான்னா இருநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி அறுபதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே இது நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்ப இவன் வந்து எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல இருக்கக்கூடிய சைக்கிள்ல இவன் சப்போர்ட் ரீஜன்ல தான் இருக்கிறான், அதுவும் சப்போர்ட் டூ ரீஜன்ல இருக்கிறான். அப்ப அடுத்த ஸ்டெப்பா நம்ம வந்து என்ன எதிர்பார்க்கலாம்னா சப்போர்ட் த்ரீ ரீஜனை வந்து சப்போர்ட் ஒன் ரீஜன் எதிர்பார்க்கலாம். அப்படி வந்ததுன்னா இருநூத்தி நாற்பத்தி நாலு இருநூத்தி நாற்பத்தி நாலு உடைச்சாங்கன்னா முந்நூறுக்கான சான்சஸ் இருக்கு. நம்ம பிளாஸ்ட் ஃபார்முலால என்ன சொல்லுது, இவன் வந்து நூத்தி நாற்பது, நூத்தி பத்தொன்பது, நூத்தி நாற்பது, நூத்தி தொண்ணூறு, இது ஒரு லேயர். ஆல்ரெடி நூத்தி நாற்பத்தி நாலு அட்டைன் பண்ணிட்டான். அப்ப அடுத்து நூத்தி தொண்ணூறை உடைக்கும் போது இதுக்கான ஸ்கோப் வந்து பார்த்தோம்னா முன்னூத்தி எண்பத்தி நாலு, நானூத்தி பதினொன்னு, நானூத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற லெவல்ல ஸ்கோப் இருக்கு. வேவோட கால்குலேஷனை நான் இப்போ இந்த இதுல இருந்து ஆட் பண்றேன். ஆக்சுவலா ஆல்ரெடி நான் ஷெட்யூல் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோஸ்ல வந்து இது வராது. நான் இனிமே வரக்கூடிய ஷெட்யூல் பண்ணக்கூடிய வீடியோஸ்ல இதை நம்ம பார்க்கலாம். வேவ்ல நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா அது ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா அவன் வந்து சப்போர்ட் டூல இருக்கிறான். அதோட ஹை அண்ட் லோவை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு போடும்போது வேவோட ஃபைவ் அப்படிங்கிறது, அதாவது வேவ் வேவ் வந்து வேவ் த்ரீங்கிறது இரநூத்தி பன்னெண்டாவும், வேவ் ஃபோரோட வேவ் ஃபைவோட ஹைங்கிறது இரநூத்தி ஐம்பத்தி நாலாவும் இருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு உடைச்சாங்க அப்படின்னு சொன்னா வேவ் ஃபைவோட எக்ஸ்டென்ஷன் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிளாஸ்ட் ஃபார்முலால முன்னூத்தி எண்பத்தி நாலு வருது, எக்ஸ்போனன்ஷியல்ல வந்து முன்னூத்தி எண்பது வருது. அதை உடைச்சு போகும்போது இவன் ஐநூத்தி அறுபத்தி ஏழுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் நம்மளுடைய புக் வேல்யூக்கு உண்டான இன்டூ ஃபைவ் போடும்போது கிடைக்கக்கூடிய ப்ரைஸா இருக்கு. இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். சார்ட்ல ஃபுல்லா ஃபுல் லென்த்தையும் நான் ஆர்கனைஸ் பண்ணலை. மேலே ஒரு பாயிண்ட், கீழே ஒரு பாயிண்ட், தேவைப்பட்டுச்சுன்னா நூறு பாயிண்ட்டுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ கரண்ட் ரேஞ்சுங்கிறது நூத்தி ஏழுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இப்போ இவன் சுத்திட்டு கீழே வந்து சப்போர்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி கரண்ட் ரேஞ்சோட லோக்கும் சப்போர்ட் ஒன்னோட ஹைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான தொண்ணூத்தி ரெண்டுல வந்து முட்டிட்டு மேலே ஏறுறதுக்கு முயற்சி எடுக்கிறான். சப்போஸ் இவன் இந்த இடத்துல இருந்து கீழே இறங்கினான்னா எஸ் ஒன்ங்கிறது எழுபத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி மூணு, இது இந்த ரேஞ்சுக்கு இறங்குவானான்னு சந்தேகம் இருக்கு. நம்ம புக் வேல்யூ நூத்தி பத்து இருக்கிறதுனாலையும் இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து குரோத் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனாலையும் பெரும்பகுதி மிட் பாயிண்டான தொண்ணூத்தி ரெண்டே வந்து மேலே அதோடய மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, அப்படியே கீழே இறங்கினா கூட ஏதோ ஒரு காரணத்தினால எஸ் ஒன்ங்கிறது எழுபத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி மூணுக்கான வாய்ப்பு இருக்கு. எழுபத்தி ஆறு, அறுபத்தி நாலு, ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது எஸ் ஒன்னுடைய ரேஞ்ச். இப்ப இவன் மேலே ஏறினான்னா என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த ரேஞ்சோட ஹை பிரைஸை உடைக்கும் போது மிட் பாயிண்ட் வந்து, அதாவது எஸ் ஒன், அதாவது ஆர் ஒன்னுக்கும் இந்த கரண்ட் ரேஞ்சுக்கும் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி அறுபத்தி ஏழு, அதை உடைச்சு போகும்போது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒன் ஆர் ஒன் நூத்தி தொண்ணூறுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி நாலு.
ஆர் ஒன்னுடைய ரேஞ்சு நூத்தி தொண்ணூறுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி தொண்ணூறு அதோட மிட் பாயிண்ட், ரேஞ்சோட மிட் பாயிண்ட் இருநூத்தி பதினேழு, அதுக்கப்புறம் அதோட ரேஞ்சோட டாப் ப்ரைஸ் வந்து இருநூத்தி நாற்பத்தி நாலு. அதை உடைச்சு போறாங்க அப்படின்னு சொன்னா ஆர் ஒன்னையும் கடந்து போறாங்கன்னா ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி எழுபத்தி அஞ்சு, ஆர் டூவோட ரேஞ்சு முன்னூத்தி ஏழுல இருந்து முன்னூத்தி எண்பது. ஸோ இப்போ முன்னூத்தி ஏழு, முன்னூத்தி நாற்பத்தி மூணு, முன்னூத்தி எண்பது அப்படிங்கிற லெவல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சரி, இப்போ இவனுடைய லாஸ்ட் பிஹேவியர் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத பார்ப்போம். இவன் வந்து மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு திருப்பி வந்து சப்சிக்வெண்டா இருக்கக்கூடிய ரேஞ்சு, ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சோட டாப் வரைக்கும் போயிட்டு திருப்பி இந்த மிட் பாயிண்ட்ல கரெக்ஷன் எடுக்கிறான். அதே பேட்டர்ன் இப்போ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து நூத்தி அறுபத்தி ஏழு உடைச்சிட்டு இருநூத்தி நாற்பத்தி நாலுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு இப்ப இருக்கக்கூடிய இது பிரகாரம், இபிஎஸ் உடைய லெவல் பிரகாரம். இது சப்சிக்வெண்டா இபிஎஸ் வந்து கூட போச்சு அப்படின்னு சொன்னாக்க இதோட பிரைஸ்ல சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.